பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இட ஒதுக்கீட்டில் பலியான இருபத்தொன்று பேருக்கு நினைவஞ்சலி செலுத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேருந்து நிலையத்தில் நூற்று எட்டு ஜாதியினருக்கு இட ஒதுக்கீட்டில் உயிரிழந்த இருபத்தொன்று பேருக்கு காஞ்சிபுரம் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் உத்திரமேரூர் பஸ் நிலையத்தில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில வன்னியர் சங்க செயலாளர் திருச்சூர் கி. ஆறுமுகம் கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலையில் இருந்து ஊர்வலமாக சென்று பஸ் நிலையத்தில் அஞ்சலி செலுத்தினர். நகர செயலாளர் க. சிவக்குமார் தலைமையில் மாவட்ட தலைவர் சேஷாத்திரி, மாவட்ட செயலாளர் ஸ்ரீதர் முன்னிலையில் நடைபெற்றது. முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் ஒருங்கிணைந்த காஞ்சிபுரம் மாவட்ட அமைப்பு தலைவர் வி. எஸ். கந்தவேல், மாநில மகளிர் அணி அமைப்பு செயலாளர் சரளாராஜி, மாவட்ட பொருளாளர் சாந்தி சிவலிங்கம், ஒன்றிய செயலாளர் செல்வம் தேவராஜ், ரமேஷ் சண்முகம், ஒன்றி தலைவர்கள் ஆறுமுகம், மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் இளைய வேணும், மாவட்ட உழவர் பேரியக்க செயலாளர் கோ. ராஜேந்திரன், நகர தலைவர் சுரேஷ், நகர இளைஞரணி செயலாளர் தனசேகர், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் கோபி, ஒன்றிய செயலாளர் முருகன், முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் விநாயகம், காஞ்ச இபுரம் பகுதி செயலாளர் K N Murthy, Venkatesan, cycle Munisamy, Vanniyar சங்க ஒன்றிய செயலாளர் பாலமுருகன், தலைமை கழக பேச்சாளர் சாக்கை சிவகுகன், சூடோ மோகன், ராஜி இமானுவேல் சங்கர் மற்றும் அணி நிர்வாகிகள், வன்னியர் சங்க நிர்வாகிகள் ஏராளமான கலந்து கொண்டனர்.